ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
கடந்த ஐந்து நாட்களாக சென்னையிலே தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை சார்ந்த பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் களத்தில் இறங்கி மீட்பு பணியிலே ஈடுபட்டு வருகிறார்கள். எங்களுடைய இந்த களப்பணியானது முதல் கட்டமாக உயிருக்கு போராடிய மக்களை தங்களுடைய உயிரையும் துச்சமாக மதித்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் மழை பெய்த அன்றைய தினம் பல மாடி கட்டடங்களிலே சிக்கி தவித்தவர்களை உயிரை பணயம் வைத்து அந்த மக்களை உயிரோடு மீட்டுக் கொண்டு வந்தோம். சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட நபர்களை இந்த ஜமாத்தை சேர்ந்த தொண்டர்கள் அன்றைய தினம் முழுவதும் மீட்பு பணியில களப்பணியில ஈடுபட்டு உயிரோடு மீட்டு வந்தார்கள். அடுத்த கட்டமாக நிவாரண பணியிலே இந்த ஜமாத் கையில் எடுத்து இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு பல லட்சக்கணக்கான உணவுப் பொட்டலங்களும் அவர்களுக்கு தேவையான மெடிக்கல் சம்பந்தப்பட்ட பொருட்களும் அதே போன்று அவர்களுக்கு தேவையான நாப்கின்கள், மெழுகுவர்த்திகள், தண்ணீர் மூட்டைகள், தண்ணீர் பாட்டில்கள் இது போன்ற பொருட்களை இந்த ஜமாத்தை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் கடந்த ஐந்து நாட்களாக இன்றைக்கு சென்னையிலே முகாமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பணியை இன்னும் வீரியப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்திலே இன்றைக்கு தமிழகம் முழுவதிலும் முழுவதிலும் இருந்து சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை சார்ந்த உறுப்பினர்கள், தொண்டர் தொண்டரணியினர் இன்றைக்கு சென்னையினுடைய தலைமையகத்திற்கு வந்திருக்கிறார்கள். இங்கே கிட்டத்தட்ட மூன்று கண்டனர்களில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய நிவாரணப் பொருட்களை சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கு எடுத்து சென்று அங்கே விநியோகம் செய்வதற்காக வேண்டி லாரிகளிலும் பஸ்களிலும் இன்றைக்கு இங்கே வந்து கொண்டிருக்கிறார் வந்திருக்கிறார்கள். இவர்களை ஒவ்வொரு ஏரியாவாக இன்றைக்கு பிரிக்கக்கூடிய பணி இன்றைக்கு தமிழக தலைமையகத்தில் நடைபெற்றிருக்கிறது. இவர்கள் சம்பந்தப்பட்ட இடங்களிலே கொண்டு போய் அந்த பொருட்களை விநியோகம் செய்வார்கள்.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.